ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
இந்த நிலம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங், இந்த கட்ட வேண்டிய பில்டிங்கு ஒரு 6 வருஷ காலமாக அப்படியே கிடக்கு. இது அப்படியே இந்த பில்டிங் கிடக்கு. கிடந்தாலும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில பிரச்சனை இருந்தது. இந்த இடத்துக்குரிய பிரச்சனை இருந்தது. இதுக்காக நம்ம விஸ்டம் சேம்பர் அவர் அண்ணன் மோசஸ் செல்லத்துரை அண்ணன் வந்தார். வந்து தான் இது நிலுவையில் கிடந்த ஒரு 6 வருஷமாக நிலுவையில் கிடந்ததான அந்த இடத்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு கொடுத்தாங்க. சொல்ல பார்த்தா ஒரு 2-3 நாளில் இந்த பிரச்சனை வந்து சரியாயிடுச்சு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் ஒரு வீடு கட்டணும். இதுக்குரியதான தகவலை வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷ காலமாக அவங்க இருக்கிறதான குடிசையை பாருங்கள். இப்போ அவங்க இருக்கிறதான அந்த இடம் இதுதான். ஒரு 6 வருஷமாக இதில் தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அவங்க வந்து இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் துணி போட்டுருக்குறாங்க. இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க.
இங்கே தான் படுக்கிறது குளத்து எல்லாமே இங்கே தான்.
அடுப்பு. ஐயா ஒரு மோசஸ் ஐயா வந்தார் இல்லையா, மோசஸ் செல்லத்தூர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோசஸ் செல்லத்தூர் அண்ணா வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார்னா, இங்கே இருக்கிறதான அந்த 6 வருஷமாக அந்த இடம் இருக்குது. அதில் சில பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து என்ன பண்ணாங்க, அவங்க 2-1 நாளில் அதை மீட்டு கொடுத்தாங்க. ஐயா அவர் வந்து மீட்டு கொடுத்து உங்களுக்கு என்ன அந்த வீட்டை உங்களுக்கு கட்டணும் இல்லையா, அது சொல்லுங்கள் ஐயா.
கட்டணும்.
அண்ணன் மோசஸ் செல்லத்தூர்.
மோசமான வந்தார்.
ஆ ஆ ஆமாம், தடைகள் இருந்தது.
இந்த வீடு கட்ட சொல்லிட்டு போனார். தடைகள் இருந்து எல்லாம் நீக்கினார்.
அந்த விஸ்டம்பு வைஸ் சேம்பர் அப்போனா வந்து ஒரு லாயர் டீம் அது.
அது
அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இடத்துல பார்க்குறோம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்.
இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது.
ம். ஆமாம்.
சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் மத்தியில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கேள்விப்பட்டு இந்த இடத்துல வந்து பார்த்து இவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா 2-1 நாளில் அந்த பிரச்சனையை உடனே முடிச்சு கொடுத்தாங்க. ஏன்னா ஹைகோர்ட்டில் அவங்க லாயராக இருக்கிறனால பண்ணாங்க இல்லையா. நல்லா வாங்க வெளியே. அதில் என்ன வருதுன்னா நம்ம வந்து வெளியே வந்து பேசுவோம், அது அப்போ தான் வெளிச்சம் இருக்கும். பார்க்கும்போது இந்த இடம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வருஷமாக அப்படியே கிடக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கம்பியெல்லாம் பார்க்கும்போது துரு பிடிச்சி கிடக்கு.
துருப்பிடிச்சி
அப்படியே கம்பியெல்லாம் துரு பிடிச்சி கிடக்கு. 6 வருஷமாக அதை போட்டிருக்கிறாங்க. 6 வருஷமாக அதில் கட்டமாக ரொம்ப கஷ்டம். இந்த பாருங்கள் துரு பிடிச்சி கிடக்கு. ஆமாம், கம்பியெல்லாம் துரு பிடிச்சி கிடக்கு. அதில் ஒரு 6 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்படியே பில்டிங் போட்டு அப்படியே கிடக்கு.
அப்படியே கிடக்குது. அப்படியே கிடக்குது.
தடைகளை நீக்கிறதுக்கு அண்ணன் அவர் மோச செல்லத்துரை வந்தார்.
வந்தார். வந்து
வந்து 2-1 நாளில் இந்த வழக்கை அவர் எடுத்து சரி பண்ணார். சரி பண்ணது மட்டுமல்ல, அதில் சில கட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது. அதுக்கு அந்த இடத்துல கட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறோம் என்ன செய்யலைன்னா, நம்ம சிஸ்டம் அந்த லாயர் அந்த இதுக்காக நான் வந்து சொல்கிறேன், அந்த சேம்பருக்காக. உண்மையிலே வந்து நல்ல ஒரு டீம். அந்த டீம் பார்த்தீங்கன்னா வழக்குகள் நிலுவையில் இருக்குது, மற்ற காரியங்கள் இருக்குன்னு சொன்னால் உடனே அவங்க களத்தில் அவங்க இறங்கி செய்கிறாங்க. இது வந்து நம்ம சார்லஸ் சகோதரர் மூலியமாக தான் இது நமக்கு தெரிய வந்தது. அவர் வந்து வந்திருக்காரு, இந்த பகுதிக்கு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க மூலியமாக அண்ணன் மோசஸ் செல்லத்துரன் அவர்களும் இந்த பகுதிக்கு வந்து 2-1 நாளில் சீக்கிரத்தில் முடிச்சு வச்சாங்க. அதுக்காக நான் விசிட்டிங் கார்டு போட்டிருக்கேன், அவங்களுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுக்கு தீராத வழக்குகள், பிரச்சனைகள், அல்ல சொத்து பிரச்சனை, அல்லது என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் யாரையும் அணுகி ஏமாந்து போகாதீங்க. நம்ம விஸ்டம் பை அந்த சேம்பர் இருக்குது, அது மூலியமாக நீங்கள் உங்களுடைய வழக்குகளை சீக்கிரத்தில் என்ன செய்யலாம், நிலுவையில் இருக்கிறதான வழக்குகள் கூட நம்ம என்ன செய்யலாம், சீக்கிரத்தில் முடிவு காணலாம். இந்த இடத்திற்கு அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருக்காரு நம்ம மோசஸ் செல்லத்துரனை. அதே போல் தான் இந்த இடமும் கட்டப்படணும். ஏன்னா இப்போ வந்து எல்லாம் கம்பியெல்லாம் போட்டிருக்கு பாரு, அவங்க இருக்கிறதான குடிசையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து திடீர்னு மழை வந்துச்சு அல்லது வந்துட்டு ஒரு பாம்பு வந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, எதுவும் பார்க்க முடியாது. திடீர் நேரத்தில் ஒரு சாலை ஓரத்தில் இருக்கிறாங்க, திடீர் நேரத்தில் ஏதோ ஒன்று நடக்கக்கூடாதுன்னா சில நடக்கலாம். அதனால் இந்த இடத்துல இது கட்டப்படணும். இதற்காக என்ன செய்யுங்க, அந்த வீடியோ பார்க்குறவங்க ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ரெண்டாவது விஸ்டம் பை சாம்பர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த லா சாம்பர் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த வழக்கை தொடர்பு இருக்கிற வழக்கை எடுத்து என்ன பண்ணார், 2-1 நாளில் முடிச்சு கொடுத்தாங்க. அதுக்காக நன்றி சொல்லுங்க ஐயா.
நன்றி.
மோச செல்லத்துரனுக்காக ஒரு நன்றி சொல்லுங்கள்.
மோசம் நன்றி.
கையை எடுத்து கும்பிட்டு அண்ணனுக்காக நன்றி. இந்த வீடியோ பார்க்காத அண்ணன் அவர்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து எங்களையும் மதித்து எங்களுக்கு உரிதான ஒரு உதவி செய்ததுக்காக உங்களுக்கு நன்றி.
நன்றி அண்ணா. இந்த வீடு எங்கள் உதவி செய்வது நன்றி.
இது மாதிரி கிராமத்திற்கு தானே பட்டணத்திற்கு தானே அநேகருடைய பிரச்சனைகள் இருக்கும். தயவு செய்து என்ன பண்ணுங்க, அந்த லா சேம்பரை நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம்.
இது
அதுக்கு நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், எங்களுடைய ஃபோன் நம்பரையும் அந்த விசிட்டிங் கார்டை வச்சுருக்கோம் கடைசியில் வீடியோவில். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து அதை என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணுங்க. இப்படிக்கு உங்கள் அன்பு ஜாமக்காரன் யூடியூப் சேனலிருந்து குணசேகரன் பேசுகிறேன். அதே போல் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டதான ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருக்கிறார். அதற்காக மோசஸ் செல்லத்துரை அண்ணனுக்கும் சார்லஸ் ஜே சகோதரருக்கும் மிக்க நன்றியை தெரிவிக்கிறோம்.
நன்றி.
ஆமென்.
ஆ.
அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யலாம், விஸ்டம் பை லா சேம்பரை நீங்கள் வந்து என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்குரிய அந்த தீர்வை மோசஸ் செல்லத்துரை அவர்களும் நம்மளுடைய சார்லஸ் ஜே சகோதரர் அவர்கள் என்ன செய்வாங்க, அவங்க தீர்த்து வைப்பாங்க. இதற்காக அந்த டீமாய் வந்ததான அவர்களுக்காக என்ன செய்வோம், நம்ம வந்து கடவுளை பிரார்த்திக்கலாம். தொடர்ந்து அந்த சேனலை பாருங்கள். ஜாமக்காரன் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பெரிய நன்மைகளை கற்றுக் கொடுப்பார். ஆமென்.